அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நவம்பர் மாத கடைசி மற்றும் டிசம்பர் மாதத்தில் வீடுகளில் நம்ம ஒரு ஒரு மாமரம் வச்சுருப்போம். கடந்த வருடத்தை ஒப்பிடும்போது இந்த வருடம் நமக்கு நல்ல பூக்கள் வரணும், அதிகமான காய்கள் வரணும், அதில் எந்த விதமான புழு இல்லாமல் வரணும் அப்படின்னு சொன்னால் மரம் ஒரு ஆரோக்கியமான மரமாக இருக்கணும். அதுக்கு நம்ம இந்த காலத்தில் அந்த மரங்களுக்கு கீழே என்ன வைக்கணும் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ மழை பெஞ்சாலும் நீங்கள் என்ன வைக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு மண்புழு உரம் கிடைக்குதான்னு பாருங்கள். கொஞ்சம் முயற்சி பண்ணி கூட மண்புழு உரம் கிடைச்சதுன்னா நல்லதுங்க. ஒரு மரத்துக்கு 2 கிலோலேருந்து, அதாவது ஒரு கிலோ 8 ரூபா அல்லது 10 ரூபா சொல்லுவாங்க. மரத்துக்கு 2 கிலோலேருந்து 5 கிலோ வரலும் வைக்கலாம். மரத்துலேருந்து ஒரு திசைக்கு 8 அடி அல்லது 6 அடி தள்ளி மண்ணை தோண்டி அதுக்குள்ளே அந்த மண்புழு உரத்தை போட்டு மூடிடணுங்க. ஒரு சைடுக்கு 2 அல்லது 3 கிலோ, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 பக்கம் வைக்கலாம். வீட்டோட அமைப்புப்படி எனக்கு சந்தில் 2 தான் வைக்க முடியும் அப்படின்னா 2 திசையில் கூட வச்சு விட்டுறலாம். இப்போ மண்புழு உரம் வைக்கணும். அடுத்து சாம்பல், ஒரு மரத்துக்கு 1 கிலோ, எந்த வகையான சாம்பலாக இருந்தாலும் எரிச்ச சாம்பல் 2. மூணாவது ஒரு திசைக்கு 100 கிராம் சுண்ணாம்பு. இந்த மூணும் கண்டிப்பாக உள்ளே வைக்கணுங்க. உள்ளே வச்சு மூடிடணும். இதோட நீங்கள் இன்னும் ஒரு பொருள் சேர்த்துக்க முடியும்னா வேப்பம் புண்ணாக்கு குறைந்தபட்சம் 1/2 கிலோ, ஒரு திசைக்கு 1/2 கிலோ உள்ளே வச்சு மூடிடலாம். இந்த அமைப்பை நம்ம பண்ணிவிட்டு மழை பெஞ்சாலும் கவலை இல்லை, ஆனால் வைக்கணும். இது நவம்பரில் வைக்கணும். அதே மாதிரி ஒரு 20 நாள் 25 நாள் கழித்து ஒரு டிசம்பர் மாதத்தோட கடைசி வாரம் பொறுத்து திருப்பியும் ஒரு இடம் வச்சிடலாம், தப்பு இல்லை. ஏன்னா மழை அதிகம் பெய்யும் போது இந்த சத்துக்கெல்லாம் பூமியில் இறங்கிக்கும். அப்போ நீங்கள் கொடுக்கவே இல்லைன்னு வச்சுங்களேன், ஒன்றுமில்லாமல் போயிடும். அப்போ வரக்கூடிய பூ ரொம்ப வீக்கான பூத்து காயாக மாறாத பூவாக மாறிடும். அதனால் தயவுசெய்து இதை பண்ணணும். என்னென்ன சொன்னேன்? மண்புழு உரம், சாம்பல், சுண்ணாம்பு, அதோட வேப்ப புண்ணாக்கு, இதெல்லாம் கீழே வைக்கணும். வாய்ப்பு கிடைச்சா பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்ரி ஆஃபீஸில், வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் போனீங்கன்னா நுண்ணூட்ட கலவைன்னு வச்சுருப்பாங்க. ஒரு மரத்துக்கு குறைந்தபட்சம் 2 கிலோ அப்படிங்கிற அளவில் வாங்கிட்டு வந்து இப்போ 1 கிலோவும் அடுத்த மாதம் 1 கிலோவும் மரத்துக்கு தோண்டி உள்ளே போட்டுடலாம். இது பொதுவாக எல்லா விதமான நுண்ணூட்ட கலவை, நெல்லுக்கானதோ பயிருக்கானதோ எதுனாலும் வைக்கலாம். அதில் முக்கியமாக பருத்திக்குன்னு வாங்கினீங்கன்னா அவங்க 2 விதமாக கொடுப்பாங்க. ஒரு 3.5 கிலோவும் 1.5 கிலோ அந்த மாதிரி 2 பேக்கெட் தருவாங்க. ரெண்டையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி அதிலிருந்து ஒரு திசைக்கு அல்லது ஒரு மரத்துக்கு 1 கிலோ இப்போ ஒரு தடவையும், அடுத்த மாதம் 1 கிலோ, அடுத்த மாதம் 1 கிலோ அப்படி வச்சுக்கலாம். பருத்தியோட நுண்ணூட்டம் மட்டும், மற்ற நுண்ணூட்டம்லாம் அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் இதை வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் என்ன வாங்கலாம்? வேளாண்மைத்துறை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் அப்படின்னு 2 பொருள் வச்சுருப்பாங்க. அது பவுடராக இருக்கும் அல்லது திரவமாக இருக்கும். எது இருந்தாலும் ஒரு மரத்துக்கு 1 கிலோ அல்லது ஒரு மரத்துக்கு 1 லிட்டர் அந்த கணக்கில் வாங்கிட்டு வந்துடுங்க. நமக்கு அடுத்த 4 மாதத்துக்கு தேவைப்படும். அதனால் இதை வாங்கிட்டு வந்துடுங்க. முக்கியமாக பவுடராக வாங்கிட்டு வாங்க. அந்த பவுடர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்கள் நீங்கள் போடும்போது ஒரு திசைக்கு 100 கிராம் அதை நீங்கள் எடுத்து உள்ளே போட்டு மூடி அதையும் தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா மரத்தோட வேர் பகுதியில் எந்த விதமான தொல்லை இல்லாமல் சிறப்பாக இருக்கும். இதை மட்டும் தயவுசெய்து பண்ணிவிடுங்க. கடந்த முறை சொன்னோம்னா இலைகள்லாம் கருப்பாக இருக்குது, இலை மேலே ஏதோ கருப்பாக ஒட்டி இருக்குது அப்படின்லாம் நம்ம பேசினோம். அப்போ அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா பூச்சிகள் கடித்து அந்த இலையோட சத்து வெளியே வந்து காஞ்சது, அதான் கருப்பாக இருக்கிறது. இந்த மழைக்காலத்தில் அதெல்லாம் வலிச்சு எடுத்துகிட்டு போகும். போனது போட்டுங்க, மிச்சத்துக்கு நம்ம வேணுங்கிறதுக்கு நம்ம ஒரு தெளிப்பு கொடுத்துக்கலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு உங்களால் தெளிக்க எவ்வளோ தூரம் தெளிக்க வாய்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இந்த கையில் வாங்கிட்டு வந்தீங்களா சூடோமோனாஸ், இந்த திரவத்தை ஒரு 20 லிட்டர் வாளியில் கலந்து, ஒரு சில பேர் ஸ்ப்ரேயர் வச்சுருந்தா அடிச்சிடலாம், அல்லது வாளியிலேருந்து குளிக்கிற மக்கு எடுத்து ஊற்றி விட முடியும், மொட்டை மாடியிலேருந்து ஊற்ற முடியும் அப்படின்னா நம்ம அதெல்லாம் பண்ணிக்கலாம். இதை பண்ணுறப்ப நீங்கள் இப்போலேருந்தே ஆரம்பித்து போனோட நான் சொன்ன மாதிரி மீனமிலம் போட்டு வச்சுக்கோங்க, பஞ்சகாவியாக இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க, பழக்கரைசல் இருக்குன்னா செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கரைசலை நம்ம தெளிக்கிறப்ப மரங்களுக்கு வேணுங்கிற ஆரோக்கியம் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் கிடைக்கும். பூக்கள் சிறப்பாக வரும். இந்த வருஷம் சிறப்பான பழங்கள் எடுக்கலாம். செஞ்சு பாருங்கள்.